இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 13 முதல் 22 முடிய. அக்காலத்தில் யூதர்களுடைய பாஸ்கா விழா விரைவில் வரவிருந்ததால் இயேசு எருசலேமுக்கு சென்றார். கோவிலில் ஆடு மாடு புறா விற்போரையும் அங்கே உட்கார்ந்திருந்த நாணயம் மாற்றுவோரையும் கண்டார். அப்போது கயிறுகளால் ஒரு சாட்டை பின்னி அவர்கள் எல்லாரையும் கோவிலிலிருந்து துரத்தினார். ஆடு மாடுகளையும் விரட்டினார். நாணயம் மாற்றுவோரின் சில்லறை காசுகளை கொட்டிவிட்டு மேசைகளையும் கவிழ்த்து போட்டார். அவர் புறா விற்பவர்களிடம், இவற்றை இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள், என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று கூறினார். அப்போது அவருடைய சீடர்கள், உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதை நினைவு கூர்ந்தார். யூதர்கள் அவரை பார்த்து, இவற்றையெல்லாம் செய்ய உமக்கு உரிமை உண்டு என்பதற்கு நீர் காட்டும் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக அவர்களிடம், இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் 3 நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார். அப்போது யூதர்கள், இந்த கோவிலை கட்ட 46 ஆண்டுகள் ஆயிற்றே, நீர் 3 நாளில் இதை கட்டி எழுப்பி விடுவீரோ என்று கேட்டார்கள். ஆனால் அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார். அவர் இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட போது அவருடைய சீடர் அவர் இவ்வாறு சொல்லி இருந்ததை நினைவு கூர்ந்து மறை நூலையும் இயேசுவின் கூற்றையும் நம்பினர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாயாம் திரு அவை இலாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. ஒவ்வொரு ஊரிலும் கோவில் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அது எந்த மதத்திற்கு உரியதாக இருந்தாலும் ஏறக்குறைய எல்லா ஊர்களிலும் கோவில் இருக்கிறது. அந்த கோவிலை சுற்றிதான் மக்களுடைய வாழ்க்கையும் அமைந்திருக்கிறது.
இன்னும் ஒரு சில ஊர்களிலே ஆலயங்கள், கோவில்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் அந்த மக்கள் கோவிலை தேடி வரக்கூடியவர்களாய் இருப்பார்கள். ஏனென்றால் கோவிலில், ஆலயத்தில் ஆண்டவருடைய பிரசன்னம் சிறப்பாக இருக்கிறது என்பதை நாம் நம்புகிறோம். இறைவன் எல்லாம் எங்கும் இருப்பவர் என்றாலும் கூட கோவிலில் ஆண்டவருடைய பிரசன்னம் சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லி நாம் நம்புகிறோம். இன்று நாம் கொண்டாடக்கூடிய இந்த லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு திருவிழா என்பது ரோமை பேரரசரான கான்ஸ்டன்டைன் என்பவர் கிறிஸ்தவ மதத்தை அரச மதமாக அங்கீகரித்து கிறிஸ்தவர்களுக்கு பல சலுகைகளை கொடுத்தார். அன்றிலிருந்துதான் ரோமை அரசாங்கம் கிறிஸ்தவத்தை கையில் எடுத்த பின்புதான் கிறிஸ்தவன் வேகமாக இன்று வரை வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் இயேசுவை கொலை செய்த ரோமையர்கள், கிறிஸ்தவர்களை கொலை செய்த ரோமையர்கள் கான்ஸ்டான்டைன் என்னும் பேரரசனினுடைய மனமாற்றத்தின் வழியாக கிறிஸ்தவத்தை வளர்த்தெடுக்கக்கூடியவர்களாய் மாறிவிடுகிறார்கள். அந்த கான்ஸ்டான்டைன் பயன்படுத்திய அரண்மனைதான் இந்த லாத்தரன் பேராலயம். அவன் ஆலயமாக அவன் தன்னுடைய அரண்மனையை கொடுத்து விடுகிறார். நவம்பர் மாதம் 9ஆம் நாள் 324ஆம் ஆண்டு முதல் முதலாக இந்த ஆலயம் நேர்ந்தளிக்கப்படுகிறது. உலக மீட்பருக்காக நேர்ந்தளிக்கப்படுகிறது. பின்பு திருமுழுக்கு யோவானுக்காக நேர்ந்தளிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நற்செய்தியாளர் புனித யோவானுக்கு நேர்ந்தளிக்கப்படுகிறது. இந்த ஆலயம் எல்லா ஆலயங்களின் தாய் ஆலயமாக இருக்கிறது. திருத்தந்தையினுடைய ஆலயமாய் இருக்கிறது. இப்படி வரலாற்று சிறப்பு மிக்க இந்த லாத்திரன் பேராலய நேர்ந்தளிப்பு திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே நம்முடைய ஊரில் கடவுள் நமக்கென்று கொடுத்திருக்கக்கூடிய ஆலயத்திற்காக, அதன் வழியாக நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காக நன்றி சொல்லுவோம். நம்முடைய வாழ்க்கை நான் ஏற்கனவே சொன்னது போல் ஆலயத்தை சுற்றியே அமைந்திருக்கிறது. நாம் பிறந்தவுடன் திருமுழுக்கு பெறுவதற்கு ஆலயத்திற்கு செல்கிறோம். குழந்தை பருவத்திலேயே நாம் ஆலயத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறோம். அதே போல திருவருள் சாதனங்களை பெற்று ஜெபிப்பதற்கு, திருப்பலியில் கலந்து கொள்வதற்கு இந்த ஆலயத்திற்கு செல்கிறோம். இறுதியில இறந்த பின்பும் நம்முடைய உடலானது ஆலயத்திற்கு தான் எடுத்து செல்லப்படுகிறது. அப்படியாக தொடக்கம் முதல் இறுதி வரை நம்முடைய வாழ்க்கையிலே தவிர்க்க முடியாத ஒன்றாக ஆலயம் இருக்கிறது, இறைவன் இருக்கிறார், இறைவனுடைய பிரசன்னம் இருக்கிறது.
நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றாய் கலந்திருக்கிறது. அதே வேளையில என் அன்பு சகோதர சகோதரிகளே, பவுலடியார் நம்முடைய உடலை தூய ஆவியானவர் தங்கக்கூடிய ஆலயம் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆம், நாம் ஒவ்வொருவருமே தூய ஆவியானவர் தங்கக்கூடிய ஆலயம்தான். அந்த ஆலயத்திலே தூய ஆவியானவர் தங்க வேண்டும் என்று சொன்னால் நாம் தூய வாழ்க்கை வாழ வேண்டும். கடவுள் மகிழ்ச்சியாக அங்கே குடியிருக்கும்படியாய் நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும். நம்முடைய நற்செயல்களால், நல்வார்த்தைகளினால் நம் உடலாகிய ஆலயத்தை, நம் மனமாகிய ஆலயத்தை நாம் தூய்மைப்படுத்த வேண்டும், சரி செய்ய வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் பல நேரங்களிலே நம்முடைய உடலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதே கிடையாது. நல்ல ஆரோக்கியமான உணவை உட்கொண்டு நோய்க்கு இடம் கொடுக்காமல் நாம் நம்முடைய உடலை பேணி பாதுகாப்பதே பல நேரங்களில் கிடையாது. நோயற்ற வாழ்க்கையே குறைவற்ற செல்வம். ஆனால் இன்று பல வேளைகளிலே செல்வத்தை தேடிக்கொண்டு உடல் நலமாகிய மேலான செல்வத்தை விட்டு விடுகிறோம். இதோ இந்த ஆலய நேர்ந்தளிப்பு விழாவிலே நம்முடைய ஆலயத்தின், நம்முடைய உடலின் புனிதத்தை உணர்ந்து அதை தூய்மையாக வைத்திருப்போம், ஆரோக்கியமாக வைத்திருப்போம். ஒருவேளை நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் ஆண்டவர் நம்மை குணப்படுத்துவார். அவர் தீராத வியாதிகளோடு நோய்களோடு இருந்தவர்களை எல்லாம் தன்னுடைய ஆடையினால், தன்னுடைய ஒரு வார்த்தையினால், தன்னுடைய திருக்கரங்களினால் தொட்டு குணப்படுத்தி இருக்கிறார். இதோ இந்த நாளிலே நாம் நம்பிக்கையோடு ஜெபிப்போம். அதே வேளையிலே நாம் ஆலய காரியங்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்கிற பொழுது கடவுள் நமக்கு கைமாறு கொடுப்பார். அதில் கொடுப்பதில் ஆலயத்திற்கு கொடுக்கக்கூடிய காரியத்தை வைத்துக்கொண்டு சண்டை போடுவது, பிரச்சனைகள் செய்வது கடவுளின் பார்வையிலே அருவருக்கத்தக்கது. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக ஆண்டவரே உமக்கு நன்றி. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கி எங்களை ஆசீர்வதிக்க வாரும் இயேசுவே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் இயேசுவே ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே, இதோ இந்த நாளிலே தங்கள் திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து நீர் வழி நடத்தும். இன்று இறை வார்த்தையிலே நாங்கள் கேட்டது போல இயேசுவே ஆண்டவரே, நீர் ஆலயத்தின் மீது உடலாகிய எங்கள் மீது அன்பும் அக்கறையும் கொண்டிருக்கிறீர். நீர்தாமே எங்கள் மத்தியில் தங்கி இருந்து எங்களோடு எங்களை வழிநடத்துகிறீர். உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். எங்கள் உடலாகிய ஆலயத்தை நாங்கள் பேணி பாதுகாக்க இந்த நாளிலே ஆசீர்வதியும். நோயாளர்களையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. படுத்த படுக்கையாய் கிடக்கக்கூடிய நோயாளர்களையெல்லாம் நீரே தொட்டு எழுப்பி விடுவீராக, நீரே குணப்படுத்துவீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட நீர்தாமே எங்கள் குடும்பங்களில் பிரசன்னமாயிருந்தருளும். உம்முடைய அன்பினால் எங்கள் குடும்பங்களை நிரப்பும். கடன் பிரச்சனைகளிலிருந்தும் தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே. திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. தேர்வில் வெற்றி பெறுவதற்காக இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவருடைய தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் செய்தருளும். எந்த விதமான விபத்துகளும் நோய் நொடிகளும் தீய சக்திகளும் எங்களை நெருங்காதபடியாய் நீர் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. எங்கள் பயணங்களில் கூட இருந்து எங்களை வழிநடத்தும். இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய ஞானத்தை தாரும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நீரே எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இந்த ஜெப வேளையிலே இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துயரத்தையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. எங்களுக்கு தேவையான பருவ மழையை கொடுத்து விவசாயம் இந்த நாடு செழிக்கும்படியாய் செய்வீராக. இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் உண்மையோடும் நேர்மையோடும் என்னாலும் உமக்கு ஊழியம் புரிய உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்க நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.